அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் 5ஆம் தேதி புதன்கிழமைங்க. இந்த நாளில் கிருத்திகை நட்சத்திரமும் இருக்குது. இந்த நாளில் எந்த மாதிரி பரிகாரம் செஞ்சால் நம்முடைய வறுமை நிலை அப்படிங்கிறது நீங்கி கோடீஸ்வர யோகம் உண்டாகும் என்பது குறித்தும், 5 ரூபாய் நாணயத்தை ஒரு குறிப்பிட்ட முறையில் வைப்பதன் மூலமாகவே வற்றாத செல்வம் பெருகும் என்பது குறித்தும் காலையில் ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேங்க. மேலும் அமாவாசை என்று நமக்கு நிறைய பணம் சேருவதற்கும் தங்கம் வாங்குவதில் இருக்கக்கூடிய தடைகளெல்லாம் நீங்கி நிறைய வந்து தங்கம் சேரணும் அப்படிங்கிறதுக்காகவும் ஒரு பரிகாரம் வந்து நேற்று இரவே வந்து சொல்லியிருந்தேன். அதை செய்வதன் மூலமாக அடகுல இருக்கிற நகை கூட நீங்கள் ஈஸியாக மீட்டு வரலாம். அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான பரிகாரம். இந்த வீடியோக்களெல்லாம் பார்க்கல அப்படிங்கும்போது என்னுடைய லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், இல்லைன்னா வீடியோ முடியும் போது எண்ட் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். மறக்காமல் பார்த்து பலனடையுங்க. சரி, இந்த பதிவு எதற்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று புதன்கிழமை நமக்கு மாலை 7:56 அப்படிங்கும்போது அமாவாசை திதி வந்து தொடங்கிடுதுங்க. இது எப்போ முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாளை மாலை 6:40 அப்படிங்கும்போது வந்து முடியுது. பொதுவாக இது மாதிரி 2 நாளில் அமாவாசை வரும்போது எந்த நாளில் பரிகாரம் செய்யணும், எந்த நாளில் வழிபாடு செய்யணும்னு நிறைய பேர்த்துக்கு வந்து குழப்பம் இருக்கும். அமாவாசையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து பகல் நேரத்தை கணக்கு வச்சுக்கிறதே நல்லது தான். அதாவது சூரிய உதயத்தின் போது பார்த்திங்கன்னா நாளைக்கு தான் நமக்கு அமாவாசை திதி அப்படின்னு இருக்குது. அதனால் நீங்கள் வியாழக்கிழமை நாளில் தான் பித்ரு வழிபாடு செய்கிறது, முன்னோருக்காக திதி கொடுக்கறது, படையலிட்டு வழிபாடு செய்கிறது, இதெல்லாம் வந்து செய்யணும். ஆனால் அமாவாசை பரிகாரங்கள்னு சொல்லி நிறைய போடுவோம் இல்லையா, அதை வந்து நீங்கள் இன்றைக்கி திதி தொடங்கினதுலேருந்தே தாராளமாக வந்துட்டு செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஏன்னா 2 நாளுமே பார்த்திங்கன்னா ரொம்பவுமே பவர்ஃபுல்லானதாக தான் இருக்கும். நல்ல ஒரு பலனையும் உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஒரு சில பரிகாரங்கள் பார்த்திங்கன்னா சாதாரண நாட்களில் செய்யறதை விட அமாவாசை மற்றும் பௌர்ணமி நாட்களில் செய்யும்போது சீக்கிரமாகவே நமக்கு நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதாவது நல்ல ஒரு ஃபாஸ்ட்டான ரிசல்ட்டு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். 99% வந்து செஞ்சவங்க எல்லாருமே வந்து பலனடைஞ்சிருப்பாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். அந்த வகையில் பார்க்கும்போது இந்த அமாவாசை அன்று செய்யக்கூடிய, அதுவும் அமாவாசை இரவில் செய்யக்கூடிய ஒரு பரிகாரத்தை பற்றி தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இதை வந்து வாய்ப்பு கிடைக்கிறவங்க இன்னைக்கே, அதாவது 7:56 வந்துட்டு நீங்கள் செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஒருவேளை இன்னைக்கு செய்ய முடியாத சூழ்நிலையில் இருக்கிறீங்க, இந்த சான்ஸை மிஸ் பண்ணிட்டீங்க அப்படிங்கும்போது நீங்கள் நாளைக்கு வந்துட்டு இதே பரிகாரத்தை செய்யுங்க. என்ன கேட்டிங்கன்னா இன்னைக்கு செய்யறது இன்னும் அற்புதமான ரிசல்ட்டை வந்து உங்களுக்கு கொடுக்கும். இந்த பரிகாரத்தை எதுக்கெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு இருக்கக்கூடிய தீராத கஷ்டங்கள், கடன்கள் இதெல்லாம் வந்து தீரணும்னு சொல்லி பண்ணலாம். ஒவ்வொருத்தங்க வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா ஒன்று மாற்றி ஒன்று ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துட்டே இருக்கும். ஒன்று முடியறதுக்குள்ளாரியே அடுத்த பிரச்சனை வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்கும். அந்த அளவுக்கு வந்து என்னடா வாழ்க்கை முழுசும் இப்படியே போயிடும் போல, என்ன இது வாழ்க்கை அப்படின்னு சொல்லி நொந்து போயிடுவோம். அந்த அளவுக்கெல்லாம் நிறைய பேர் வந்து தினம் தினம் ஏதாவது ஒரு கஷ்டத்தை வந்து அனுபவிப்பாங்க. அது பணம் சம்மந்தமாக இருக்கலாம், இல்லை மனசு சம்மந்தமாக இருக்கலாம், ஏதாவது உறவுகளுக்குள்ள ஒரு பிரச்சனை ஏதாவது ஒன்று வந்துட்டே இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி பிரச்சனையில் இருக்கிறவங்க, கடன் பிரச்சனையில் சிக்கி தவிக்கிறவங்க, இன்னும் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஜாதகத்தில் முன்னோர் சாபம் இருக்குது, பித்ரு சாபம் இருக்குது அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதனால தான் உங்களுக்கு இந்த தொடர் கஷ்டம் வருது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாம் இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க. இதை வந்து ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். அமாவாசை அப்படின்னாவே பொதுவாக யாரும் வீட்டில் அசைவம் வந்து செய்ய மாட்டாங்க, சாப்பிட மாட்டாங்க. அப்படி ஒருவேளை நீங்கள் சாப்பிடும் பழக்கம் இருந்தாலும் இந்த பரிகாரத்தை வந்து தாராளமாக செய்யலாம். பீரியட்ஸ் டைம்லேயும் தாராளமாக செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டில் சிக்கியிருந்தாலும் தாராளமாக செய்யலாம். மொத்தத்தில் இந்த பரிகாரம் செய்வதற்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே இல்லை. ஒருவேளை சூழ்நிலை காரணமாக இந்த அமாவாசை நீங்கள் தவற விட்டுட்டீங்க அப்படிங்கும்போது நீங்கள் அடுத்த மாதம் அமாவாசை கூட இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். அத்தனை பிரச்சனைகளும் உங்களுக்கு விடியும் பொழுதிலேயே தீரும் அப்படின்னு உறுதியாக வந்து சொல்ல முடியும். சரி, இதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் அளவு தண்ணீர் வந்து நீங்கள் பிடிச்சிக்கணும். இந்த தண்ணீரானது குடி தண்ணீராக இருக்கலாம், பைப்பில் வர தண்ணீராக இருக்கலாம், எதுவாக வேணாலும் இருக்கலாம். அதே போல் இந்த டம்ளரானது கிளாஸ்லேயும் இருக்கலாம், இல்லைன்னா வந்து சில்வர், பீங்கான் இந்த மாதிரியும் இருக்கலாம். இதெல்லாம் எந்த ஒரு ரூல்ஸுமே கிடையாது. ஏதாவது ஒன்று வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. ஒரு முக்கால் பங்கு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கூட போதும். இப்போ அமைதியாக வந்துட்டு நீங்கள் ஒரு இடத்துல உட்காந்துக்கோங்க. அதாவது திதி தொடங்கினதுக்கு அப்புறமா தான் இதை வந்து பண்ணணும். இன்று மாலை 7:56 நீங்கள் இதை செய்ய தொடங்கிடலாம். இப்போ வந்து நீங்கள் உட்காந்துக்கோங்க. உங்களுக்கு எதிர்த்து அப்படி வந்துட்டு இந்த தண்ணீரை வந்து வச்சுக்கோங்க. அடுத்து இரும்பு சம்மந்தப்பட்ட ஏதாவது ஒரு பொருள் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர்த்து வீட்டில் கொத்து சாவியாக வந்துட்டு பயன்படுத்துவாங்க. அதில் ஒரு சில சாவிகள் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ராவாக நம்ம வச்சுருப்போம். அதாவது இப்போதைக்கு தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி வச்சுருப்போம். இந்த பரிகாரம் செய்யும் ஒரு 2 நாளைக்கு மட்டும் நமக்கு அந்த சாவி தேவைப்படாதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி இருக்கிற ஏதாவது ஒரு சாவியை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லைன்னா ஊக்குன்னு சொல்லுவோம் இல்லையா, சேஃப்டி பின்னு, அதை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லைன்னா ஹேர் பின்னை கூட எடுத்துக்கலாம். இல்லைன்னா ஒரு சின்ன இரும்பு வளையம், இல்லைன்னா குண்டூசி, ஏதாவது ஒன்றை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். என்ன கேட்டிங்கன்னா சாவி எடுத்துக்கிறது நல்ல ஃபாஸ்டான ரிசல்ட்டே கொடுக்கும். ஏன்னா நம்மளுடைய பிரச்சனைகளை எல்லாம் தீர்க்கக்கூடிய, நம்மளுடைய நன்மைக்கான கதவை திறக்கக்கூடியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சாவியை சொல்லலாம். அதனால் இந்த சாவி வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இதை நல்லா ஃபஸ்ட்டு வந்துட்டு கழுவிக்கோங்க. கழுவிட்டு இப்போ சுத்தமாக வந்து தொடச்சிக்கோங்க. அதன் பிறகு இப்போ உங்கள் வீட்டில் தேன் இருக்குது அப்படின்னா அந்த தேன் வந்து எடுத்துக்கோங்க. இதுக்கு சுத்தமான தேன் தான் இருக்கணும் அப்படின்ட்டுலாம் இல்லை, கடையில் நம்ம வாங்கின தேனையே வந்துட்டு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஒரு சொட்டு இருந்துச்சு அப்படின்னாவே போதும். சரி, இப்போ இந்த பரிகாரம் பார்க்கும்போது எங்கள் வீட்டில் தேன் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க சர்க்கரை இருக்குது இல்லையா, அதை கூட நீங்கள் வந்துட்டு பயன்படுத்திக்கலாம். சர்க்கரை, வெல்லம், குண்டு வெல்லம், கருப்பட்டி, இந்த மாதிரி எதை வேணாலும் நீங்கள் வந்துட்டு பயன்படுத்திக்கலாம். இருந்தாலும் தேன் இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் வந்து கொடுங்க. இப்போ நீங்கள் எடுத்திருக்கக்கூடிய இந்த இரும்பு பொருளை சுற்றிலையும் வந்துட்டு அந்த தேனை வந்து நல்லா வந்து தடவி விடுங்க. அமாவாசை அப்படிங்கிறதே பார்த்தீங்கன்னா பித்ரு வழிபாடு, முன்னோர் வழிபாட்டிற்கு உரிய நாளாக கருதப்படுது. மேலும் இதுபோல் பித்ருக்களுக்கான ஒரு வழிபாடு அப்படிங்கும்போது அந்த இடத்துல வந்துட்டு சனீஸ்வரர் தான் வந்துட்டு முதல் இடத்த பிடிக்கிறாரு. அவரை மனம் குளிர வச்சோம் அப்படின்னாவே நம்முடைய பிரச்சனைகள் அப்படிங்கிறது காணாமல் போயிடும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அமாவாசைக்கும் சனீஸ்வர பகவானுக்கும் நிறைய தொடர்பு உண்டு. சனீஸ்வரருக்கு உரிய பொருள்னு பார்க்கும்போது தான் இந்த இரும்பு. இந்த இரும்பை பயன்படுத்தி நம்ம இந்த பரிகாரத்தை செய்யும்போது நமக்கு அத்தனை பிரச்சனைகளும் வந்து தீரும். இப்போ இந்த தேன் தடவிய இந்த இரும்பு பொருளை உங்களுடைய இடது கையில் வச்சுட்டு வலது கை கொண்டு மூடிக்கிட்டு உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அது எந்த மாதிரி பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, கடன், கவலை, கஷ்டம், மனக்குழப்பம், இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் சரி, அதெல்லாம் வந்து நீங்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கோங்க. வேண்டின கையோட இந்த இரும்பு பொருளை வந்துட்டு நீங்கள் உங்களுக்கு எதிரில் வச்சிருக்கிற இந்த தண்ணீரில் வந்து போட்டுருங்க. போட்டுட்டு இதை அப்படியே வந்துட்டு எங்கேயாவது பத்திரமா வந்து வைங்க. முடிஞ்சால் அவங்க வீட்டில் இந்த அமாவாசை இரவு படும்படி இடம் இருக்குது, அதாவது எங்கள் வீட்டில் பால்கனி நல்ல வசதியாக தான் இருக்கும், அங்கே வச்சுட்டா என் குழந்தைங்க வந்து ஓடி விளையாண்டு தட்டி விட மாட்டாங்க, வந்து தண்ணீர் சிந்துவதற்கான வழியே இல்லை அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு அப்படின்னா நீங்கள் அங்கே கூட வந்து வச்சிடலாம். அதாவது அமாவாசை இரவு படும்படி வைக்கிறது அப்படிங்கிறது இன்னும் சிறப்பான பலனை வந்து கொடுக்கும். இப்போ ஒரு சில ஊரில் பார்த்தீங்கன்னா மழை வந்துட்டு இருக்குது நைட்டு. அப்படி மழையெல்லாம் இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் உங்களுடைய மொட்டை மாடியில் கூட இந்த தண்ணீர் கொண்டு போய் நீங்கள் வச்சுட்டு வந்துடலாம். நான் திரும்பவும் ஒரு முறை ஞாபகப்படுத்துகிறேன், நீங்கள் இன்றைக்கி இரவு செஞ்சீங்கனாலும் சரி, நாளைக்கு இரவு செஞ்சீங்கனாலும் சரி, இதே ப்ராசஸை வந்து செய்யுங்க. கண்டிப்பாக நல்ல பலன் வந்து கிடைக்கும். இப்போ வந்துட்டு அது இரவு முழுவதும் அப்படியே இருக்கட்டும். மறுநாள் காலையில் எழுந்ததும் நீங்கள் முதல் வேலையாக அதில் இருக்கக்கூடிய அந்த இரும்பு பொருள் இருக்கு இல்லையா, அதை எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ அது சாவி தான் வச்சுருந்தீங்க அப்படின்னா நீங்கள் அதை எப்பவும் போல் லாக் பண்ணுறதுக்கு பயன்படுத்திக்கலாம். சேஃப்டி பின் வச்சுருந்தீங்க அப்படின்னா அதை வந்து நீங்கள் உங்களோட பர்சனல் யூஸ்க்கு எடுத்துக்கலாம். மேலும் அந்த தண்ணீர் இருக்குது இல்லையா, அந்த தண்ணீரை மட்டும் கண்டிப்பாக ஏதாவது ஒரு செடி கொடிகளுக்கு தான் நீங்கள் ஊற்றணும். இப்போ உங்கள் வீட்டில் துளசி செடி இருக்குது, இல்லை வேறு ஏதாவது ரோஜா பூ செடி இருக்குது அப்படின்னாலும் அதுக்கு கூட நீங்கள் வந்து ஊற்றலாம். எப்படி இந்த செடி வந்து நல்ல செழிப்பாக வளருதோ அதே மாதிரி நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்து நம்மளுடைய வாழ்க்கையும் வந்து செழிப்பாகும் அப்படின்னே சொல்லலாம். உங்கள் வீட்டில் இந்த மாதிரி எந்த செடியும் இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் வெளியில் எங்கேயாவது ரோட்டோரமாக மரம் செடி இருக்கும் இல்லையா, அங்கே கூட வந்துட்டு நீங்கள் இதை ஊற்றிடலாம். மற்ற பரிகாரங்களுக்கு தண்ணீரை வந்து வாஷ் பேஷனில் ஊற்றுங்க, சிங்கில் ஊற்றுங்கன்னு சொல்லுவேன். ஆனால் இந்த பரிகாரத்துக்கு மட்டும் நீங்கள் கண்டிப்பாக வந்து செடிக்கு தான் இந்த தண்ணீரை பயன்படுத்தணும். ரொம்ப ரொம்ப பலன் மிகுந்த பரிகாரம், எல்லாருமே செஞ்சு பலனடையுங்க. இது குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.